ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் நான்காவது போட்டி ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மைதானத்தில் நடைபெற்றது. sanju samson தலைமையிலான ராஜஸ்தான் ராயல்ஸ், KLrahul தலைமையிலான lucknow super giants மோதிய இந்த ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்தது.
செய்தது.
இந்தியாவின் இளம் வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இங்கிலாந்து அணியின் ஜோஸ் பட்லர் ஆட்டத்தை துவக்க நவீன் உல் ஹக் வீசிய இரண்டாவது ஓவரில் ஜோஸ் பட்லர் பதினோரு ரன்களுக்கு வெளியேறினார். பின்னர் உள்ளூர் ரஞ்சி ஆட்டத்தில் சிறப்பாக ஆடிய ரியான் பராக் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஸ்கோர் நூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருக்கும்போது பதினைந்தாவது ஓவரில் இருபத்தொன்பது பந்தில் நாற்பத்தி மூணு ரன்கள் அவர் அடித்த நிலையில் நவீன் உல் ஹக் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து இம்பாக்ட் பிளேயராக களமிறங்கிய சிம்ரன் ஹெட்மயர் பதினேழாவது ஓவரில் ரவி பிஷ்னாய் சூழலில் ஐந்து ரன்களில் பெவிலியன் திரும்ப அணியின் கேப்டன் sanju samson அதிரடியை தொடர்ந்த நிலையில் அவர் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் ஆறு சிக்சர்கள் மூணு பவுண்டரிகள் உடன் எண்பத்தி ரெண்டு ரன்கள் குவித்தார். ஐபிஎல்லில் சஞ்சு சாம்சனின் இருபத்தோராவது அரை சதம் இது. அவருக்கு துணையாக இந்தியாவின் புதிய இளம் வீரர் துருவ் ஜூரல் பன்னெண்டு பந்துகளில் இருபது ரன்கள் எடுக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்களை குவித்தது. நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன்களை வெற்றி இலக்காக கொண்டு ஆட்டத்தை துவங்கிய lucknow super giants துவக்க ஆட்டக்காரர் குயின்டன் டி காக் நியூசிலாந்தின் வேகப்பந்து வீச்சாளர் ட்ரெண்ட் போல்டின் வேகத்தில் முதல் ஓவரில் நான்கு ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். தொடர்ந்து ஆட வந்த தேவதத் படிக்கல் ட்ரெண்ட் போல்ட் வீசிய மூணாவது ஓவரின் முதல் பந்தில் ஹெல்மெட்டில் அடிவாங்க அடுத்த பந்தில் ரன் ஏதும் எடுக்காமல் போல்டானார். நாலாவது ஓவரில் இளம் வீரர் ஆயுஷ் பதோனி நான்ட்ரி பர்கர் பந்துவீச்சில் ஒரு ரன்னுக்கு பெவிலியன் திரும்பினார்.
இதனைத் தொடர்ந்து இம்பாக்ட்
வந்த தீபக் ஹூடா எட்டாவது ஓவரில் பதிமூணு பந்துகளில் இருபத்தாறு ரன்களை குவித்தவர் சாகலின் சூழலில் ஆட்டமிழந்தார்.
துவக்க
ஆட்டக்காரராக ஆட வந்த எல்எஸ்ஜி அணியின் கேப்டன் KL rahul Nicholas பூரனுடன் சேர்ந்து எல்எஸ்ஜி அணியை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும் போது பதினேழாவது ஓவரில் அணியின் ஸ்கோர் நூற்றி நாற்பத்தஞ்சாக இருந்தபோது அவர் சந்தீப் சர்மா பந்து வீச்சில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். அதன் பின் வந்த மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் அஸ்வின் சூழலில் மூன்று ரன்களுக்கு அவுட் ஆனார். வெஸ்ட் இண்டீஸ் அணியின் அதிரடி வீரர் Nicholas pooran கடைசி வரை அவுட் ஆகாமல் நாற்பத்தோரு பந்துகளில் நான்கு சிக்சர்கள் நான்கு பவுண்டரிகளுடன் அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். குருணால் பாண்டியா மூன்று ரன்களுக்கு ஆட்டமிழக்காமல் இருந்தார். இறுதியில் lucknow super giants அணி இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி மூணு ரன்களை எடுத்தது.
இதன் மூலம்.
ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் sanju samson ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வீரர்கள் ஹோலி பண்டிகை மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடினர்.